வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிட வாஸ்து வரதராஜன். நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, சிறந்த ஆசிரியர் ஆகும் அமைப்பு உங்களுக்கு இருக்கா? ஜாதகத்தில் உங்களுக்கு இந்த அமைப்பு இருக்கான்னு பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ பதிவில் அவசியம் வரும், பார்த்து பயனெல்லாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்த one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் பிரபஞ்சம் அனுக்கிரகம் மற்றவர்கள் அனைவரும் படித்து பயனெல்லாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். சிறந்த ஆசிரியர் ஆகும் அமைப்பு உங்களுக்கு இருக்கா? தன்னுடைய வாழ்வில் ஆசிரியர் பணியே புனிதமாக கருதி பிற ஆசிரியர்களுக்கு முன்மாதிரியாக ஒரு நல்ல ஆசிரியராக எவ்வளவு தூரம் பயணப்பட முடியும் என்பதை நமது இறுதி காலம் வரை வாழ்ந்து காட்டி ஒரு மாபெரும் தத்துவ மேதையாக உலகிற்கு தன்னை வெளிப்படுத்திய டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளான செப்டம்பர் ஐந்து இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு வருடமும் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நமது கல்வி கண்களை திறந்த ஆசிரியர்களை சிறப்பிக்கும் வண்ணம் ஆசிரியர் தினம் அனுசரிக்கப்படுகிறது. வருடம் முழுதும் எத்தனையோ விசேஷ நாட்கள் வருகின்றன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் அதன் முக்கியத்துவம் பொறுத்து அனுசரிக்கப்படுகிறது. ஆனால் வருங்கால த தலைமுறையினரான மாணவர்கள் அந்த வருங்காலத்தை தங்களுக்குள் தீர்மானிப்பதில் பெரும் பங்கு வகிக்கும் குருவான ஆசிரியர்களுக்காக அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் ஒரு வைபவமாக கொண்டாடுவது ஆசிரியர் தினம். அந்த வகையில் மற்ற சிறப்பு தினங்களோடு ஒப்பிடுகையில் அந்த ஆசிரியர் தினமானது மாறுபட்டு இருப்பது முக்கியத்துவம் பெறுகிறது. குரு பிரம்ம குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சர்வ லோகனாம் பிஜஹே பவ ரோஹிணாம் நித்ய சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நம. எவர் குருவோ அவரே பிரம்மா, அவரே விஷ்ணு, அவரே சிவன். குருவை காட்டிலும் அதிகமான தத்துவம் இல்லை, குருவை காட்டிலும் அதிகமான தவம் இல்லை, குருவை காட்டிலும் அதிகமான ஞானம் இல்லை. குரு மந்திரத்திற்கு எதுவும் சமமில்லை, குருவிற்கு சமமான தெய்வமும் இல்லை, குருவிற்கு சமமான உயர்வும் இல்லை. சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், நிகிரகம், அனுகிரகம் இந்த ஐந்து வகையான செயல்கள் எப்பொழுதும் குருவிடம் பிரகாசித்து கொண்டே இருக்கும் என சாஸ்திரங்கள் குருவை போற்றுகிறது. மாதா, பிதா, குரு, தெய்வம் என வேதம் போற்றுகிறது. தெய்வத்தின் காரகர் ஆச்சாரியான் எனப்படும் குரு, தெய்வத்தை காண்பிப்பவர் குரு. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஆசிரியர் பணிக்கு ஜோதிடத்தில் ஆசிரியராகும் கிரக அமைப்பு எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். ஆசிரியரை குறிக்கும் கிரகம் குரு பகவான். ஒருவர் ஜாதகத்தில் குரு ஆட்சியோ உச்சமோ வர்க்கோத்தமோ பலமோ பெற்றுவிட்டால் அவர்கள் வாழ்க்கையில் ஒரு நாளாவது ஆசிரியராக ஒரு நாளாவது ஆசிரியராக விளங்கும் அமைப்பு ஏற்பட்டுவிடும்.
ஒருவர் ஜாதகத்தில் கர்மகாரகன் சனி, பத்தாம் பாவக அதிபதி மற்றும் குரு இருவரையும் தொடர்பு கொண்ட அமைப்பை பெற்றவர்கள் மற்றவர்களுக்கு கற்பிக்கும் அமைப்பை பெற்றிருப்பார்கள். இவர்களுக்கு வித்யாகாரகன் புதன் தொடர்பு கொண்டிருந்தால் பள்ளி கல்லூரிகளில் கற்பிக்கும் ஆசிரியர்களாக இருப்பார்கள். சூரியனும் தொடர்பு கொண்டால் அரசு பள்ளி கல்லூரிகளில் ஆசிரியர்களாக பணிபுரியும் அமைப்பை பெற்றிருப்பார்கள். பத்தாம் அதிபதி புதனாகவோ சூரியனாகவோ இருந்து குருவின் நவாம்சத்தில் நின்றாலும் ஆசிரியர்கள் ஆகும் அமைப்பை பெறுவார்கள். ராசிகள் லக்கணமாக கொண்டவர்களுக்கு பத்தாம் வீடு குருவின் வீடாகவோ புதனின் வீடாகவோ வருவதால் அவர்களுக்கு ஆசிரியராகும் அமைப்பு அதிகமாக காணப்படும். அதிலும் லக்னாதிபதி மற்றும் பத்தாம் அதிபதியாக வரும் குருவும் புதனும் ஆட்சி உச்சமாகிவிட்டால் ஆசிரியர் பணியை உறுதி செய்து விடலாம். ஒருவரது ஜாதகத்தில் பத்தாம் அதிபதி, பத்தாம் வீடு, கர்மகாரகன் சனீஸ்வரன் காரகம்சத்தில் நிற்கும் கிரகம் போன்ற கிரகங்களின் காரகங்களில் ஆசிரியர்களாக விளங்குவார்கள். உதாரணமாக பத்தாம் அதிபதி புதனாக இருக்கும் பட்சத்தில் கணிதம், ஜோதிடம், வானசாஸ்திரம், தத்துவம் மற்றும் கலை சார்ந்த துறைகளில் ஆசிரியர்களாக விளங்குவார்கள். ஒரு மனிதன் அவனுக்கே அடையாளம் காட்டுவராக இருப்பவர்தான் ஆசிரியர். மேலும் மாணவ சமூகத்திற்கு தேவையான ஆற்றல், ஊக்கம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி என அனைத்தையும் அவர்களுக்கு கற்றுத்தந்தது அவர்களை நல்லவர்களாக, பண்புள்ளவர்களாக, சிறந்தவர்களாக, அறிஞர்களாக, மேதையாக உயர்த்தும் உன்னத பணி ஆசிரியர்களுக்கு என்பதை யாராலும் மறுக்க இயலாது. ஒரு மாணவன் தொடர்ந்து படித்து எந்த ஒரு உயர்ந்த நிலைக்கும் சென்று விடுவார்கள். ஆனால் ஒரு ஆசிரியர் கடைசி வரை ஆசிரியராகவே இருப்பார்கள் என்பது அவர்களின் தியாகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஆசிரியர் பணிக்கு காத்திருக்கும் நண்பர்கள் தங்கள் ஜாதகங்களில் பாருங்கள், இந்த ஆசிரியராகும் அமைப்பு இருக்கிறதா என்று தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி தேர்வு எழுதி வெற்றி பெற்று ஒரு சிறந்த ஆசிரியராக வாழ்வதற்கு எல்லாம் வல்ல இறைவனும் அனுக்கிரகம் செய்யட்டும், பிரபஞ்சமும் அனுக்கிரகம் செய்யட்டும். முக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.